பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் டெங்கு எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் கோவூர் செயின்ட் ஜோசப் கல்லூரி மாணவர்கள் மற்றும் குன்றத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து பொதுமக்களிடையே டெங்கு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் மனித சங்கிலி காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் TR செந்தில் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் தலைமையில் கோவூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கல்லூரி முதல்வர், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாவட்ட மலேரியா அலுவலர் மணிவர்மா, மாவட்ட பூச்சியியல் நிபுணர் மருத்துவர் லாவண்யா, குன்றத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் அப்துல் ஜலீல், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் AG Rajan, சுகாதார ஆய்வாளர் R Ramesh, P Yuvaraj, Mangadu காவல் நிலைய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த டெங்கு விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்வில் மாணவர்கள் டெங்குவை ஒழிப்போம், உயிரை காப்போம் போன்ற டெங்கு விழிப்புணர்வு பதாகைகளுடன் அணிவகுத்து நின்றனர்.
இருக்காது. பிறகு ஒரு விலங்கோ மனிதனோ இருந்தால் மனிதனை மட்டும் இது கடிக்கும். அதாவது ஆங்கிலத்தில் ஆந்த்ரோபிலிக் இன் நேச்சர் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது மனித ரத்தத்தை மட்டும் விரும்பி கடிக்கும் குணம் கொண்டதால் இந்த கொசுவை தடுக்கும் இல்லை அழிக்கும் பணி நமக்கு மிகவும் சவாலாக உள்ளது. அதை முன்னிட்டு தான் இந்த செயின்ட் ஜோசப் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாகவும் பொது சுகாதார நிர்வாகத்தின் இணைந்து இந்த மனித சங்கிலியை நாம் நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் வாயிலாக எந்தவித காய்ச்சலாக இருந்தாலும் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையோ அல்ல மருத்துவமனை கல்லூரியோ நாம் சென்று நாட வேண்டும். சுய மருத்துவம் என்பது ஆபத்தை விளைவித்திடும். இந்த காய்ச்சல் டெங்கு நிகழ்வானது வருகின்ற பின்விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். இந்த பின்விளைவுகளில் நாம் காலதாமதமாக நாம் மருத்துவமனை நாடி சென்றால் உயிரிழப்பும் அபாயம் கூட ஏற்படும். அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த விழிப்புணர்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டில் இருக்கின்ற குடிநீர் ஆதாரங்களை மிகவும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒழுக்கமானது நாம் வீடுகளிலிருந்து துவங்க வேண்டும். நாம் வீடு, நாம் இருக்கின்ற கல்வி நிர்வாகம், நாம் இருக்கின்ற கல்வி அமைப்பு, அலுவலகம் போன்றவற்றை கொசுக்கள் வளரும் இடங்கள் இல்லாததாக நாம் உறுதி செய்ய வேண்டும். அந்த பங்கு மாணவர்களாகிய பொது சுகாதாரத்துறையில் இருக்கின்ற எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் சாரும் என்பதை கூறி இந்த டெங்கு ஒழிப்பு பணியில் நம்முடைய மாணவர் செல்வங்கள் மட்டுமில்லாது சமூகம் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கூறி கல்லூரி நிர்வாக முதல்வர் அவர்களுக்கும் தாளாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.